ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். மலரும் பண்புகளின் பூந்தோட்டம். நான் நாகரிக உலகை அனைத்து விதமான மலரும் மனித பண்புகளின் ஒரு பூந்தோட்டமாக பார்க்கிறேன். ஒரு தேனீயைப் போல என் மனம் நற்பண்புகள் எனும் மலர்களை நாடி செல்கின்றது. அநேக மனிதர்கள் ஈக்களைப் போல் நடந்து கொண்டு அவர்களது புலன்களை ஏதாவது ஒன்று ஈர்க்கின்ற வரையில் இறைவனை பற்றி மும்முரமாக ஆரவாரம் செய்கின்றனர். பின்னர் வேறொரு வசீகரிக்கும் பொருள் ஆன்மீக ரீதியாக ஆரோக்கியமற்றதாக இருந்தாலும் கூட அதை நோக்கி பறந்து செல்கின்றனர். தேனியானது தூய தேனை அளிக்கின்ற மலர்களை மட்டுமே நாடுகின்றது. இறைவன் எனும் தேனின் இனிமை மற்றும் நற்குணம் ஆகியவற்றை தவிர வேறு எதையும் சுவைக்காத ஒரு தெய்வீக தேனியாக நீங்கள் இருக்க வேண்டும். அதனை நினைவில் கொண்டு பிறரது நற்பண்புகளை உங்களுக்குள் நீங்கள் ஈர்த்து கொள்ள முயல வேண்டும். மனித நற்குணத்தை போற்றி சுவைப்பதன் மூலம் நாம் இறைவனை காண முடியும். அவன்தான் தேன். மேலும் பிறரிடத்தில் காணப்படுகின்ற அவனது தேன் போன்ற நற்பண்புகளில் அவனது இருப்பை நாம் எல்லா இடங்களிலும் சுவைக்கலாம். நல்லவை அனைத்தும் இறைவனே. அது இயற்கையினிடத்தில் வெளிப்பட்டாலும் சரி, அல்லது மனித உயிர்களின் உன்னத நற்பண்புகளின் வாயிலாக வெளிப்பட்டாலும் சரி, இறைவனைத்தான் நாம் காண்கிறோம். இயற்கையின் ஒத்திசைந்த காட்சி தொகுதியில் பேரழகாகிய இறைவன் வெளிப்பட்டுள்ளான். காற்றில் அவனது சுவாசம் நெடுமூச்சு விடுகின்றது. மலர்களில் அவனது தெய்வீகம் நம்மை நோக்கி புன்னகைத்து கொண்டிருக்கின்றது. மனித இதயங்கள் எனும் பூந்தோட்டத்தில் வளரும் அன்பு, அமைதி, ஆனந்தம் எனும் நற்பண்புகள் நற்குணத்தையும் அவனது அழகையும் பிரதிபலித்துக் கொண்டிருக்கின்றன. தீமையை நாடுபவர் எல்லா இடங்களிலும் தீமையையே காண்கிறார். நன்மையை நாடுபவர் எல்லா இடங்களிலும் நன்மையையே காண்கிறார். உங்களது கண்கள் அழகானவற்றை மட்டுமே காணட்டும். அதனால் தீமை எனும் அருவருப்பு உங்கள் உணர்வு நிலையிலிருந்து மறையும். தீமையை நாடுவதன் மூலமும் எதிர்மறையாக இருப்பதன் மூலமும் எதிர்மறை எண்ணங்களை உங்களுக்குள் உறுதிப்படுத்திக் கொள்வதன் மூலமும் இந்த உலகை ஓர் அச்சம் நிறைந்த காடாக காண்கிறீர்கள். நல்லவற்றை நாடி நல்லவர்களாக இருந்து கொண்டு நல்லவற்றை சங்கல்பிப்பதன் மூலம் நீங்கள் உலகை ஓர் அழகிய பூந்தோட்டமாக காண்கிறீர்கள். உலகில் எதிர்மறையாக சிந்தித்து தீமையை காண்கிறவன் அவனது ஆன்மாவுக்கு எதிரியாகிறான். அவனது ஆன்மாவே அவனது எதிரியாகி செயல்புரிகிறது. மேலும் நல்லவற்றை மட்டுமே காண்கிறவன் தனது ஆன்மாவிற்கு நண்பனாகிறான். அத்துடன் ஆன்மா அவனது நண்பனாக செயல்புரிகிறது.
பகவத்கீதை அத்தியாயம் ஆறு, ஸ்லோகம் ஐந்து ஆறு. மனிதன் தன்னை தன்னாலேயே உயர்த்தி கொள்ளட்டும், தானே தன்னை இழிவுறுத்தலாகாது. உண்மையிலேயே தானே தனது சொந்த நண்பன், தானே தனது சொந்த எதிரி. தன்னை அக அகந்தை தானே ஆன்மா வென்றவனுக்கு ஆன்மா தனது நண்பன். நிச்சயமாக வெல்லப்படாத தன்னிடம் ஆன்மா ஒரு பகைவனைப் போல நடந்து கொள்கிறது என்று கீதை போதிக்கிறது. எல்லா இடங்களிலிருந்தும் தீமையை தேர்ந்தெடுத்தவாறு நீங்களே உங்களது சொந்த எதிரியாக இருந்தால் உங்களது உண்மையான ஆன்மம் உங்களது எதிரியாகிவிடும். எல்லா இடங்களிலிருந்தும் நல்ல பண்புகளை ஈர்ப்பதன் வாயிலாக நீங்கள் உங்களிடமே நட்பு கொண்டால் உங்களது உண்மையான ஆன்மம் உங்களது நண்பனாகிவிடும். எனவே இவ்வுலகில் நல்லதை மட்டுமே நாடுங்கள், நல்லதையே செய்யுங்கள். எதிர்மறை எண்ணங்களுக்கும் செயல்களுக்கும் இடம் கொடுப்பதற்கு பதிலாக இடைவிடாது இறைவனை நாடுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் காண்பீர்கள். ஏதோ ஒரு சமயம் நீங்கள் தீமையிலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளத்தான் வேண்டும். ஏன் இப்பொழுதே கூடாது? எதிர்மறை சிந்தனையினாலும் எதிர்மறை நடத்தையினாலும் நீங்கள் எவ்வளவு சூழப்பட்டிருந்தாலும் சரி, அந்த தவறான பழக்கங்கள் உங்களை நிரந்தரமாக அடிமைப்படுத்த முடியாது. தீங்கு செய்யும் புலன் கவர்ச்சிகள், பொறாமை, சினம் ஆகியவற்றிலிருந்து நம்மை நம்மால் விடுவித்துக் கொள்ள முடியாது என நாம் எண்ணுகிறோம். ஆனால் எந்த உணர்ச்சியும் உங்களது ஆன்மாவை என்றென்றும் பிடிக்குள் வைத்துக் கொள்ள முடியாது. எனவே அன்புக்குரியவர்களே, எவரும் உங்களை ஒரு பாவி என அழைக்க அனுமதிக்காதீர்கள். நீங்கள் இறைவனது புதல்வர்கள். ஏனெனில் அவன் உங்களை தனது பிரதிபிம்பமாக படைத்துள்ளான். அந்த பிரதிபிம்பத்தை மறுப்பதுதான் உங்களுக்கு எதிரான மிகப்பெரிய பாவமாகும். மேலும் உங்களுக்கு எதிரான ஒரு பாவியாக நீங்கள் இருந்தால் இறைவன் உங்களுக்கு எதிராக இருப்பான். மாறாக உங்களிடமே கூறிக்கொள்ளுங்கள், எனது பாவங்கள் பெருங்கடலளவு ஆழமாகவும் விண்மீன்கள் அளவு உயரமாகவும் இருந்தாலும் பரவாயில்லை, இன்னமும் நான் வெல்லப்படாதவன். ஏனெனில் நானே பரம்பொருள். ஆயிரக்கணக்கான வருடங்களாக ஒரு குகையில் இருள் ஆட்சி புரியலாம். ஆனால் நீங்கள் ஒளியை கொணரும் பொழுது இருளானது அது என்றுமே இருந்திராததை போன்று மறைந்து விடுகின்றது. அதை போன்றே உங்களது குறைகள் எதுவாயினும் சரி, நற்குணங்கள் எனும் ஒளியை நீங்கள் உள்ளே கொணரும் பொழுது அவை இனிமேலும் உங்களுடையவையாக இருக்காது. ஆன்மாவின் ஒளி பல பிறவிகளின் தீமையும் அதை அழிக்க முடியாத அளவு அத்தனை மகத்தானது. ஆனால் சுயமாக உருவாக்கப்பட்ட தீமை எனும் தற்காலிக இருள் ஆன்மாவை துக துயர் மிகுந்ததாக்குகிறது. ஏனெனில் அந்த இருளில் நீங்கள் துன்புறுகிறீர்கள். நீங்கள் ஆழ்ந்த தியானத்தில் உங்களது ஆன்மீக கண்ணை திறப்பதன் மூலம் அதன் அனைத்தையும் வெளிப்படுத்தும் தெய்வீக ஒளியினால் உங்களது உணர்வு நிலையை நிரப்பி அந்த இருளை விரட்டி அடிக்க முடியும். வேறு எவரும் உங்களை காப்பாற்ற முடியாது. நான் பேரொளியே ஆவேன். இருள் ஒருபோதும் எனக்கானதல்ல. அது ஒருபோதும் எனது ஆன்ம ஒளியை மறைக்க முடியாது என நீங்கள் உணர்ந்தறிய உடனே நீங்கள் உங்களது சொந்த இரட்சகர் ஆகிவிடுவீர்கள். ஓம். தொடரும்.